அதை தாண்டி வந்து அரசியல் உள்ள வந்து இவங்க வந்து எப்படியாவது 2026 தேர்தலுக்கான ஒரு கண்டென்ட் ஆக்கிடுவோம், நமக்கு வந்து திரு விஜய் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பிளப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்துங்கிற ஒரு கவலை இருக்குது. ஸோ கிறிஸ்தவருடைய வாக்கு பெரும்பகுதியும் இஸ்லாமியருடைய வாக்கு ஒரு பகுதியும் போகும் அப்படிங்கும்போது அவர்களுடைய வாக்கை தக்க வைப்பதற்கு நாங்கள் தான் சிறுபான்மையோட பாதுகாவலர் சொல்வதற்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதனால தான் இந்த விஷயம் இல்லாத விஷயம் பெரிதாக்கப்படுகிறது. அது வந்து நேராக பார்லிமெண்ட் வரைக்கும் போய் இம்பீச்மெண்ட் வரைக்கும் போறதுக்கான ஒரே காரணம் தான். அந்த நீதியரசர் GR Swaminathan நேர்மையற்றவரா, நீதியற்றவரா, லஞ்சம் வாங்கினவரா, ஊழல் பண்ணவரா, வேறு ஏதேனும் குற்றச்சாட்டு இருக்கிறா, தனிப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கிறதா, எந்த ஒரு கிஞ்சித்தும் ஒரு அவதூறு சொல்ல முடியாத ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நீதியரசராக இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்து அவரை ஜாதியை சொல்லி ஆசிரியர் வீரமணி அவர்கள் ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணியிருந்தார் இதற்கு முன்னாடி சந்தர்ப்பங்கள்ல. அந்த மாதிரி அவருடைய ஜாதியை சொல்லி விமர்சனம் பண்ணி திட்டி நேராக கொண்டு போய் நான் இம்பீச்மெண்ட் வரைக்கும் போயிருப்பாங்கன்னா என்ன கணக்கு? அப்ப அவருடைய உத்தரவு தவறு அப்படிங்கிற இடத்துக்கு போயிருந்தாங்கன்னா அவருடைய உத்தரவுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்லாமல் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதற்கு முன்னாடி பேச்சு அப்படியே ஏன் அரசாங்கம் செய்யலன்னு கேட்டுச்சு, எல்லாமே தெளிவாக சொன்னாங்க. ஒரு வார்த்தை கூட நீதியரசருடைய உத்தரவை தவறுனோ நிறுத்தி வைக்கவும் செய்யவில்லை. அப்ப அந்த நீதியரசர்கள் மேல ஏன் வந்து இவங்க இம்பீச்மெண்ட் பண்ணல? இவங்க சொன்னது அப்படியே என்டார்ஸ் பண்ணியிருக்க வேற 2 நீதியரசர்கள் இருக்கிறாங்கன்னு திரு GR sir சொன்னதையே தான் மத்தவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை ஏன் வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு போல? அப்ப ஜாதியும் இந்து மதமும் அரசியல் மட்டும்தான் காரணமா இருக்கார். மிக முக்கியமான கேள்வி. அரசியல்வாதிகள் ஒரு ஜோதியை கூட தீயாக மாற்றுவார்கள். அப்படித்தான் இந்த திருப்பரங்குன்றம் என்னும் தீ எரிந்து கொண்டிருக்கிறது.